குழந்தை பிறப்பின்மையும் ஜோதிடம் தரும் முன்னெச்சரிக்கையும். கிட்டத்தட்ட உலகின் 0.25 முதல் 2.5% பெண்கள் கருப்பை நீர்க்கட்டி பிரச்சனையாலும், PCOS 10 பெண்களை கருப்பை சூழ பிரச்சனைகளையும் PCOD பாதிக்கப்படுகின்றன. அதன் மூலம் காரணமும் ஜோதிடம் தரும் முன்னெச்சரிக்கை பற்றியும் இந்த கட்டுரையில் காணலாம். நிறைய பெண்கள் PCOS, PCOD இரு வகை பாதிப்புகளையும் அடைகின்றன. ஆனால் அது அவர்களுக்கு எளிதில் தெரிவதில்லை. அதனை கீழ் வரும் அறிகுறிகள் வைத்தே பிரச்சனைகள் அவர்கள் ஆளாகியிருக்கின்றனர். கருப்பை கட்டிகள், ஆணின் தன்மை அதிகமாக பெற்றிருத்தல், தவறி அல்லது நிலையற்ற மாதவிடாய், பல நீர்க்கட்டியுடன் கூடிய கருமுட்டை, கருப்பையில் தோன்றும் நோய் அறிகுறிகள் ஆகும். PCOD இது ஒரு மருத்துவ நிலையில் மெடிடேஷன் ஒரு அங்கமாகும். இந்த நிலையில் பெண்கள் முதிர்ச்சியற்ற ஓரளவு முதிர்ச்சி அடைந்த கருமுட்டைகளை அதிக எண்ணிக்கையில் உருவாவதும் அதனால் காலப்போக்கில் அதுவே கருப்பையில் அடைத்து விடுவதும் ஆகும். இந்த நிலையில் கருப்பை பெரிதாகுவதும் அதிக அளவில் ஆணின் ஹார்மோன்களை உருவாக்கி விடுவதும் நிகழும். இதனால் கருப்பையில் இருந்து முட்டைகள் வெளியே தள்ளிவிடும். இதன் காரணமாக கருவுறாமை, ஒழுங்கற்ற மாதவிடாய், முடி கொட்டுதல், அசாதாரணமான எடை அதிகரிப்பு ஏற்பட காரணமாகிவிடுகிறது. முதிர்ச்சியற்ற அது ஓரளவு முதிர்ச்சி அடைந்த கருமுட்டைகள் அதிக எண்ணிக்கையில் உருவாக முக்கிய காரணிகள் மோசமான ஒழுங்கற்ற வாழ்க்கை முறை, உடல் பருமன், அதிக உடல் எடை, மன அழுத்தம், ஹார்மோன் சமநிலை இன்மை. இது கருவுறுதலை பாதிக்காது. மேலும் அண்டவிடுப்பு முறையில் சிறிய மருத்துவம் காண முழுமையான கருவுறும் செயல் நிறைவடைவதை காணலாம். இதனால் பெரிய அளவில் எந்த பாதிப்பும் நிகழாது. பல வகையில் தோன்றும் நீர்க்கட்டியால் கருப்பை பாதிப்பு நோய் ஏற்படுதல் PCOS. இந்த நோய் பொதுவாக ஒரு பெண்ணின் இளம் பெருக்க வயது 12 முதல் 51 வயது காலகட்டத்தில் தோன்றுகிறது. இவ்வாறு கருப்பை உள் என்றும் வெளிப்புறத்தில் தோன்றும் இந்த நீர்க்கட்டி கருப்பை பாதிக்கிறது. இந்த பாதிப்பால் பெண்ணிற்கு ஏற்படும் மாதவிடாய் பிரச்சனைகள் உட்படுவதோடு கரு உருவாவதை தடுக்கும் சூழ்நிலை ஏற்படுத்தும் செய்கிறது. அதோடு மட்டுமல்ல, முகம் மற்றும் உடலின் பல பாகங்களில் அசாதாரணமாக முடி காண முடிகிறது. இது அடுத்த கட்ட பிரச்சனைகளை இதய பாதிப்பு, சர்க்கரை நோய் துவக்கம் போன்றவற்றை வித்திடுகிறது. இது ஒரு அபாயகரமான மருத்துவ நிலையாகும். இந்த மருத்துவ உதவியும் மற்றும் அறுவை சிகிச்சை முறையும் மருத்துவம் நிச்சயம் தேவைப்படலாம்.
மொத்தத்தில் மேலே குறிப்பிட்ட நோய் தரும் பிரச்சனைகள் ஒவ்வொரு பெண்ணிற்கும் தாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோமோ இல்லையா என்பதுதான் முதலில் கேள்வியாக இருக்கும். அதிகப்படியான ஆண் தன்மை பெற்றவர்கள் இந்த பிரச்சனை உள்ளது எனலாம். அது அவர்களின் உடல்நிலையை அதிக அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். பின்வரும் சில அறிகுறிகள் PCOS, PCOD நோய் தாக்கத்திற்கான அறிகுறிகளாக இருக்க அதிக வாய்ப்பு. ஒழுங்கற்ற இரத்தப்போக்கு, கருவுறாமை அல்லது உயர் இரத்தம் அழுத்தம் காரணமாக கருவுறாமை, இரண்டாம் வகை சர்க்கரை நோய், குறை பிரசவம் மற்றும் முன்கூட்டிய பிரசவம் ஆகுதல், தேவையற்ற முடி வளர்ச்சி மற்றும் சில அறிகுறிகளால் மனச்சோர்வு அடைதல், தூக்கத்தில் மூச்சு திணறல், கருப்பை தடிமன் ஆகுதல், புற்றுநோய்க்கு ஆளாகுதல், கருச்சிதைவு. நிச்சயம் இதற்கு மருத்துவ ஆலோசனை, அதுவும் சிறந்த குழந்தையை பெற மருத்துவரை நாடி அவரின் ஆலோசனைப்படி நடத்தினால் அவசியம். அந்த மருத்துவர் பல கேள்விகளை கேட்பார். அப்போதுதான் அந்த நோயாளி எந்த விதமான பிரச்சனை உள்ளார் என்பது சரியாக மருத்துவர் அளிக்கவும் உதவுவார். மருத்துவர் கேட்கும் ஒரு சில கேள்விகளை பார்ப்போம். உங்கள் அடையாளங்கள் மற்றும் அறிகுறிகள், சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் என்ன? அந்த அறிகுறிகள் எப்போதெல்லாம் அறிய முடிகிறது? இந்த அறிகுறிகள் எந்த அளவு பாதிப்பு ஏற்படுகிறது? எப்போதிலிருந்து இந்த அறிகுறிகளை நீங்கள் கவனித்து வருகிறீர்கள்? கடைசியாக மாதவிடாய் காலம் எப்போது நிறைவடைந்தது? உடல் எடை கூடுவதை எப்போதிலிருந்து உணர்கிறீர்கள்? கருவூட்ட நீங்கள் திட்டமிட்டிருக்கிறீர்களா? உங்கள் சகோதரி அல்லது தாய்க்கு இந்த பிரச்சனை இருந்துள்ளதா? போன்ற பல கேள்விகள் கேட்கணும். அதன் பிறகே உங்களுக்கு சரியான வைத்தியத்தை தொடங்குவார்கள். ஜோதிடத்தின் பங்கு இந்த PCOS, PCOD நோய்க்கு எவ்வாறு முன்னமே ஒரு பெண்ணிற்கு ஏற்படும் என்பதை சுட்டிக்காட்டும். இதனை அறிந்து கொண்டால் திருமணத்தின் முன்னதாக தாமே சீர்படுத்திக் கொள்ளலாம் என்பதையே இந்த கட்டுரை விளக்கம். ஜோதிடம் தரும் பல தகவலை முதலில் பார்ப்போம். கர்ப்பப்பையை குறிக்கும் காரகிரகம் சந்திரன். காரக ராசி விருச்சிகம், பாவம் எட்டாம் பாவம். இந்த எட்டாம் பாவத்திற்கு அடுத்து குறி ஏழாம் பாவம் இடத்தாலும் ஏழாம் பாவ இடத்தில் உள்ள கிரகங்கள் தோன்றும் கர்ப்பப்பை நோய்கள் சிறிய அளவில் மருத்துவம் பார்ப்பதால் குணமடையும். ஆனால் எட்டாம் இடம் அதில் நிற்கும் கிரகங்கள் தோன்றும் நோயின்மை அதிக அளவில் பாதிப்பை ஏற்படுத்தோடு பெரிய அளவில் மருத்துவம் பார்க்க வேண்டியும் கர்ப்பப்பையை நீக்க வேண்டி வரலாம். யாருக்கெல்லாம் அந்த கர்ப்பப்பை நோய் கோளாறு ஏற்படுகிறது? எந்த பெண்ணிற்கு ஜனன காலத்தில் விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் வருகிறதோ அவர்களுக்கு வரும். அதே மாதிரி துலாம் ராசி துலாம் லக்கணம் உள்ளவர்களுக்கு வரும். ஜனன காலத்தில் லக்கணத்திற்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் இருப்பின் வரும். எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் ஒரு ராசி கட்டத்தில் சந்திரனுக்கு இயற்கை பாவகிரகங்கள் செவ்வாய், சனி, ராகு, கேது இருப்பின் அந்த சந்திரன் நிலையில் பாதிப்படைந்து கர்ப்பப்பை நோய் வரும்.
துலாம் மற்றும் விருச்சிக ராசி இருபுறம் பகைக்கிரகங்கள் இருந்தால் பாதிப்படைவதால் வரும். மேலே கூறியவை ஒரு சில விதிகளை அவ்வாறு தகுந்த ஜோதிடரின் ஆலோசனை பெற்று திருமணத்திற்கு முன்பாக தகுந்த மருத்துவ ஆலோசனை பெற்று மருத்துவம் பெற்றுக்கொண்டு தம்மை தயார்படுத்திக் கொள்ளணும்னா குழந்தை பாக்கியம் தடையின்றி பெறலாம். கர்ப்பப்பையில் உள்ள வெளிநீர்க்கட்டிகளை கருமுட்டைகளை பாதிக்கும் நீர்க்கட்டிகளை உருவாக்க காரணம் மிக கிரக அமைப்புகள். சந்திரன் ராகு கேது இணைவு, இது கர்ப்பப்பையில் பல கோளாறுகளை உருவாக்கும். செவ்வாய் உடன் ராகு கேது இணைவு ஒழுங்கற்ற மாதவிடாய் தரும். சந்திரனுக்கு செவ்வாய் இணைவு மன அழுத்தம் மற்றும் உடல் பாதிப்புகள், ரத்தம் சீர்கேடுகள் ஏற்படும் கர்ப்பப்பை கோளாறுகள். சுக்கிரனுக்கு ராகு கேது இணைவு உயிரணுக்களின் கழிவுகளால் முறையற்ற பாலம் வெளிப்படுவதால் கர்ப்பப்பை கோளாறுகள் அளிக்கும். சந்திரனுக்கு சனி இணைவு மன அழுத்தம் மற்றும் அதிக வேலை பளு காரணமாக கர்ப்பப்பை பாதிப்பு ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. சனி ராகு கேது இணைவு இது கழிவு உறுப்புகளின் சுத்தன்மை அல்லது கரு சிதைவதால் ஏற்பட கழிவுகள் முழுவதும் வெளியேற்றப்படாததால் கர்ப்பப்பை பாதிப்பு ஏற்படும். மேற்படி இணைவுகள் கூடிய கிரகங்கள் நீர்ராசிகள் கடகம், விருச்சிகம் மற்றும் மீனத்தில் இருப்பின் கர்ப்பப்பையில் பல கோளாறு அளிப்பதாக இருக்கும். இந்த கட்டுரை ஒரு தகவல் அடிப்படை மற்றும் முன்னெச்சரிக்கை மட்டும் அன்றி முழுமையான விளக்கம் இல்லை என்பது உணர்வோம்.